ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த நாலு கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார், ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமாக வந்து அப்படியே போயிட்டார். இப்போ அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி அதிசாரமாக சிம்மராசிக்கு போறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமாக சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்கிறார் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில பிரயாணம் பண்றார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவ ஒரு ராசியில் இருக்கக்கூடியவா. அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். இந்த நாலு கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெரு பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு நாலு கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிக சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக ஒரு பர்சன்ட் இறங்கும், டென் பர்சன்ட் ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். ப பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான நான்கு கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருந்தது? கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. கண்டிப்பாக இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். சரியா? ஏன்னா தசாபுக்தி என்ன ஓடின்னு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா மோஸ்ட்லி நான் அறிந்த வகையில் துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டீங்க. பரவாயில்லைங்கிறது கஷ்ட ஜீவனம் அப்படிங்கிறத போயிட்டு ஜீவனத்துக்கு வந்துட்டீங்க, பரவாயில்லைங்க. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகளை வச்சு தான் நம்ம சொல்கிறது. முக்கியமாக சுப கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு மூன்று ஆறு குடையவன், அதாவது சகாயாதிபதி, பகைருண ரோகாதிபதி. என்ன உத்தியோகத்தில் உங்களோட ஆற்றல் எப்போவுமே அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன வேலை எடுக்கிறீங்களோ, நீங்கள் எந்த வேலை வேணாலும் எடுங்க, நீங்கள் உங்களோட ஜாதக ரீதியாக நீங்கள் என்ன ஒரு டாக்டரா, வக்கீலா, நீங்கள் என்ன ஆசிரியரா, என்ன வேணாலும் தொழில் எடுங்க. ஆனால் அந்த தொழிலில் கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ உங்களை பற்றி தான் நான் பேசுகிறேன், கரெக்டாக? இப்போ ஒரு டாக்டர்கிட்ட பேஷண்ட் வராங்க, ஒருத்தருக்கு வந்து கடுமையான இருமல். அப்போ அவர் இருமலுக்கு மட்டும்தான் மருந்து கொடுப்பார், கரெக்டாக? பக்கத்தில் இருக்கிறவனுக்கு ஜுரம் என்ன, அப்போ அவனுக்கு இருமல் மருந்து கொடுப்பாங்களா சொல்லுங்கள்? அப்போ அவனுக்கு ஏன் இருமல் வரல, உங்களுக்கு ஏன் ஜுரம் வரல அப்படின்னா கேட்பாரு. அது அது மாதிரி தான் இப்போ உங்களை மட்டும் பேசிகிட்டு இருக்கும்போது உங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். அப்போ நீங்கள் வந்து ஒரு வேலை எடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. ஒரு நியாயவான். ஏன்னா உங்கள் ராசியில தான் சனி பகவான் உச்சமடைகிறார். ஸோ அந்த உச்சமடைந்த ஒரு கிரகம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு எப்போவுமே, அதனால தான் உங்களுக்கு நிறைய ஒரு நண்பர்கள் வட்டாரம் அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் இந்த மூன்று ஆறு கூடைய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். பாக்கியங்கள் வர்றதுல கொஞ்சம் அப்படியே டைட்டாக இருக்குது. அப்படியே என்னடா அது எப்படி எப்படி போயிட்டுருக்கு ஒன்றும் புரியாமல் போயிட்டுருக்கு. ஆனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி. ஏன்னா தந்தையாரோட ஆசீர்வாதம், தந்தையாரோட அனுகிரகம் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. என்ன இருந்தாலும் குரு குரு வந்து ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து வக்ர நிவர்த்தி அடையிறது பெரிய பாக்கியம். அடுத்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்பா அதாவது மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் ஒன்று தான். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு காலகட்டம். தயவு செய்து இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த இதில் வந்து உங்களை என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிடுறேன். உங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றுவார். ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகமாச்சே, அப்போ அவர் கொடுக்க மாட்டாரே, கையை எப்படி இழுத்துட்டுவாரு. கண்டிப்பாக கிடையாதுங்க, அருள் பண்ணுவார். ஏன்னா தனக்காரகன் புத்திரக்காரகன் கண்டிப்பாக அந்த எந்தெந்த ஸ்தான பலத்தில் இருக்காரோ அதை கண்டிப்பாக செய்வார். என்ன அப்போ உங்களுக்கு நிறைய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும்போது அதெல்லாம் நீங்கள் வந்து சேமிக்க ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கொண்டு வந்துக்கணும். சரியா? இருந்தாலும் குருவோட பார்வைங்கும்போது உங்களோட ஜென்மராசியில் விழுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜென்மராசியில் குருவோட பார்வை விழுந்தாலே போருங்க, அவன் வந்து எழுந்து உட்காந்துட்டான்னு அர்த்தம். அடுத்து உட்காந்தவன் எழுந்து வந்துடுவான், எழுந்தவன் நடக்க ஆரம்பிச்சிடும், நடக்கிறவன் ஓட ஆரம்பிச்சிடுவான். அந்த மாதிரி ஒரு பாக்கியம் அந்த குருவோட பார்வைக்கு உண்டு எப்போவுமே. அடுத்தபடியாக உங்களோட மூன்றாம் இடத்தை பார்க்குறார், முயற்சிகள் சாதகமாகும். அடுத்தபடியா ஒன்பதாம் பறவை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தைகள் கண் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த குழந்தைகள் மூலமாக நீங்கள் மனசில் கொஞ்சம் குழப்பம்லாம் இருந்ததில்ல அதெல்லாம் போயிடும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வந்து எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். பத்தாம் இடம், பத்தாம் இடம் அப்படின்னோடனே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா உத்தியோகம் போயிடும், உத்தியோகத்தில் மாறுதல், ஜீவனம் போச்சு. கிடையாதுங்க. இதில் என்னென்னா ஒரு மாற்றம் இருக்கும். எப்படின்னா உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும், அடுத்தது ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராகவே இருப்பீங்க, ஒரு மேனேஜர் போஸ்ட் கிடைக்கும். அது ஏற்றம் தானே, அது எப்படி மாற்றம் நீங்கள் சொல்றீங்க? அப்ப அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஜீவனஸ்தானத்துல உச்சமடைந்த சுப கிரகம் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். தனுவாக்கு குடும்பஸ்தானத்துல விழுது, பொருளாதார முன்னேற்றம் அதிகமா இருக்கும். சுகஸ்தானத்தை பார்க்கிறார், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆறாம் இடத்தை பார்க்க போறார், பகைருண ரோகஸ்தானத்தை. உத்தியோகத்துல தொழில் வியாபாரத்துல எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தபடியா முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அதிசாரமாக உங்களது லாபஸ்தானத்துக்கு வர்றது ஒரு அற்புதம். பதினோராம் இடத்துக்கு வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்க போறாருங்க. பதினோராம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். பதினோராம் இடம் அப்படிங்கும்போதே பார்வை சாண பலமும் இருக்கு, பார்வை பலமும் இருக்கு. பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் பார்வையா உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். அதே மாதிரி ஏழாம் பார்வை உங்களோட ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது குழந்தைகளின் மூலமா ஒரு சந்தோஷம் இருக்கு, குழந்தைகளோட முன்னேற்றம் வியக்க வைக்கும், இதெல்லாம் இருக்கு. ஆன்மீக பயணங்கள் எல்லாமே அற்புதமா இருக்கு. அடுத்தபடியா ஒன்பதாம் பறவை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். இல்லத்தில் மங்கள காரியங்கள் இருக்கும். சந்தோஷமான ஒரு சூழல். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமா நடக்கும். அடுத்தபடியாக பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அதே லாபஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். ஆனா இது பாருங்க உங்களுக்கு டபுள் ப்ரொமோஷன்ங்கிற மாதிரி. ஏன்னா இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பகை கிரகம் வக்கரகதி அடையிறது ரொம்ப விசேஷம். அப்ப இந்த பலன்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அப்படியே தொடரும், பார்வை பலமும் அப்படியே தொடரும். அடுத்தபடியே சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் நீதிமான், தர்மக்காரகன். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இந்த நாலு ஐந்து குடையவன், சுகாதிபதி, பஞ்சமாதிபதி, உங்களோட பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி உங்க ராசியில தான் உச்சம், சுகாதிபதி உங்க ராசியில தான் உச்சம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருந்துட்டா நீங்க தான் ராஜா. அதேமாரி பூர்வ புண்ணியஸ்தானம் குலதெய்வ பிரார்த்தனைகளை எவன் ஒருவன் இந்த துலாம் ராசிக்காரர்கள் நிறைவேற்றுகிறீர்களோ அவர்கள்தான் ராஜா. இந்த நாலு ஐந்து குடைவன் பகைருண ரோகஸ்தானத்துல ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆறாம் இடம் அப்படிங்கும்போதே உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். அற்புதமான ஒரு காலகட்டம். கடன் சுமை கண்டிப்பா குறையும். நிறைய பேருக்கு கடன் சுமை குறைஞ்சிரும். அடுத்தபடியே உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லபடியான உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு அற்புதமா இந்த சனீஸ்வர பகவான் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கொடுக்க போறார். அடுத்தபடியா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒரு வக்கரகதி அடையும் போது கொஞ்சம் உஷாரா இருக்கணும். எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் நம்ம கேர் எடுத்து உஷாரா இருக்கிறது நல்லது. பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடையும் போது உங்களோட முழு சுப பலம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அற்புதமான ஒரு தைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. குழந்தைகளோட முன்னேற்றம் பத்தியே உங்களுக்கு சிந்தனை அதிகமா இருக்கு. குழந்தைகளை எப்படா வளர்க்க போறோம், அந்த குழந்தைகளை எப்படி கொண்டு வர போறோம் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் உங்களுக்கு இருக்கு. அந்த டென்ஷனெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு ஆன்மீக விஷயங்கள்ல நீங்க நாட்டம் எடுத்தீங்கனாலே குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்கா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயத்திலையும் முன்னேற ஆரம்பிச்சிருவாங்க அந்த குழந்தைகள். அடுத்தபடியா இந்த ராகு பகவான் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்களோட சுகஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். நாலாம் இடம் வந்தோடனே உங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். உடன்பிறப்புகள் அனுகூலமா இருப்பார்கள். அதே மாதிரி உறவினர்களின் மூலமா ஒரு சந்தோஷம் இருக்குங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியா ஞானக்காரகன் கேது பகவான். இந்த கேது பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். லாபஸ்தானத்துல இருந்து ஏகப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார். அதே சமயம் அதிசாரமா இந்த குரு பகவான் வரும்போது கேல யோகத்தை அப்படியே அற்புதமா எடுக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதனாலேயே மனசுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த இடத்துல கோடீஸ்வர யோகம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு இது வந்துடுது, கோடிக்கணக்கான பணங்கள் குவியும் அப்படின்னு. கோடீஸ்வரம் அப்படின்னாலே கோடிக்கணக்கில் பணம் வந்தா தான் கோடீஸ்வரன் கிடையாதுங்க. அது கோடீஸ்வரம் வந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காரியங்கள் வெற்றியை கொடுக்குதோ அதுவே கோடி தான். சந்தோஷமா இருந்து உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருந்தாலே அவன் கோடி கணக்கில் இருக்கிறவன், பணம் வச்சிருக்கிறவன் தான். ஸோ உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்குங்க. அடுத்தபடியாக பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த கேது பகவான் உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வர்றது அதி அற்புதமான உன்னதமான பலன்கள். ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் ரொம்ப விசேஷம், அதாவது அசுப கிரகம் இருந்தால் ரொம்ப விசேஷம். தைரியம் அதிகமாகும். உத்தியோகத்தில் ஒரு தாட் போட் தஞ்சாவூர்னு போயிட்டே இருப்பீங்க. அதேமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியான ஒரு முன்னேற்றம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். திருத்தணி ஒரு தடவை போயிட்டு வாங்கோ. திருத்தணி அரக்கோணம் கிட்ட இருக்க பார்த்தீங்களா, திருத்தணி போயிட்டு வாங்க. ஒரே ஒரு நாள் போயிட்டு திருத்தணி முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. வள்ளி தேவசேனா சமேத பெருமான் முருகப்பெருமான மனமுருகி வழிபாடு பண்ணுங்க. அங்கே உட்காருங்க, தரிசனம் பண்ணிட்டு திவ்யமா தரிசனத்தை பண்ணிட்டு அந்த வெளியில வந்து உட்காந்துட்டு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசத்துக்கு ஈடு நிறைய எவ்வளவோ சுலோகங்கள் இருந்தாலும் அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. கந்த சஷ்டி கவசம் உங்களுக்கு அப்படியே பக்க பலமாக இருக்கும். அதனால அந்த கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிட்டு அப்படியே அங்கேயே உணவருந்திட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் திருத்தணி போயிட்டு வர்றதுனாலே உங்களுக்கு பெரிய மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதி அற்புதமான உன்னதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.